இப்போது கறியை வேக வைக்க போகிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட இஞ்சியும் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். உப்பு. இதை இப்போ நான் வேக வைக்க போகிறேன். எலும்பு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வேகட்டும். இப்போ நம்ம ரசத்தை தாளிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு மூணு தக்காளியை வந்து நல்லா கையால் கரைசி விட்டுருக்கேன். மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாத்தையும் கொஞ்சம் தட்டியும் போடுறேன். மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் எண்ணெய் சூடாயிருச்சு. இந்த கறி மசாலா பட்டை வகையை சேர்த்து பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு கொஞ்சம் வாசனை, கருவேப்பிலை, தக்காளி கரைசல், வேக வச்ச எலும்பு, ஒரு கொதி வந்ததும் இறக்க வேண்டியது.
எலும்பு ரசம் ரெடி.